இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளால் படைக்கப்பட்ட நாம் அத்துணை பேரும் பாலின பாகுபாடுகளை தவிர்த்து ஒவ்வொரு நாளும் கடவுள் விரும்புகிற மக்களாக அன்பிலும் நம்பிக்கையிலும் நமது வாழ்வை இன்னும் ஆழப்படுத்திக் கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவின் பணி வாழ்வில் அவரோடு உடன் பயணித்த பல பெண் சீடர்களை குறித்து இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். பெண்கள் வீட்டுக்குள் தான் இருக்க வேண்டும், வெளியே வரக்கூடாது, ஆணுக்கு இணையானவர்கள் அல்ல என்று பார்க்கப்பட்ட அந்த யூத சமூகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாபெரும் புரட்சியை உருவாக்குகிறார். பெண்களுக்கு அங்கீகாரம் அளிக்கிறார். தன்னுடைய பணிவாழ்வில் பெண்கள் செய்கின்ற பணிகளை ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர்களிடம் இருக்கின்ற நற்பண்புகளை அகிலத்தில் உள்ள அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் வெளிப்படுத்தக்கூடியவராகவும் இருக்கின்றார். இப்படிப்பட்ட இயேசுவின் மனநிலையை நம் இதயத்தில் இருத்தி சிந்திக்க இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் வாழுகின்ற சமூகத்தில் நம்மிடையே இருக்கின்ற பாலின பாகுபாடுகளையெல்லாம் கடந்து கடவுளின் பணியை செய்ய அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற மனநிலையோடு நம்மோடு இருப்பவர்கள் செய்கிற பணிகளை ஊக்கப்படுத்தவும் அதை முதன்மைப்படுத்தவும் அந்த பணிகளின் வழியாக ஆண்டவரின் இறையாட்சியின் விழுமியங்கள் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டு கொண்டிருப்பதை அறிந்து கொள்ளவும் அதை அடுத்தவருக்கு அறிவிக்கக்கூடிய நபர்களாக இயேசுவை போல மற்றவர்களின் பணிகளை அடுத்தவருக்கு அறிவித்து அதன் அடிப்படையில் இறையாட்சியின் விழுமியங்களை எல்லோரும் இதயத்தில் இருத்தி பயணிக்க வேண்டும் என்பதை மனதில் இருத்தியவர்களாக நம் வாழ்வை இன்று அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக இதயத்தில் உறுதி ஏற்போம். பாலின பாகுபாடுகளை கடந்து கடவுளின் பணியை செய்வதில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நிற்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டி தொடர்ந்து இந்த நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.